Welcome to vendev kitchen. இன்றைக்கி வீட்டிலையே சூப்பராக எப்படி கருவேப்பிலை பொடி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இது ரொம்பவும் உடலுக்கு ஆரோக்கியமானது. இது முடி வளர்ச்சியிலேருந்து உடலுக்கு நிறைய மருத்துவ குணங்கள் நிறைஞ்சது. இதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். கருவேப்பிலை பொடி செய்ய போகிறதுக்கு முதல்ல நாம் வந்து கருவேப்பிலையை எடுத்து சுத்தப்படுத்தி வச்சுக்கணும். இது வீட்டிலையே நாங்கள் பறித்த கருவேப்பிலை, அதனால் இதை நல்லா கழுவி சுத்தமாக எடுத்து வச்சிட்ருக்கு. இப்போ அதுக்கப்புறம் நாம் வந்து இதுக்கு தேவையான பருப்புகளெல்லாம் சேர்த்து வறுத்து எடுத்து அரைக்க போகிறோம். இப்போ அதை வந்து வறுத்து எடுத்துக்கலாம். ஸ்டவ் பற்ற வச்சுட்டு ஒரு கடாயை வச்சுருக்கு. அதில் வந்து ஒரு கப்பு, இந்த ஒரு கிண்ணத்தில் நான் வந்து உளுந்த பருப்பு எடுத்து வச்சுருக்கேன். அந்த உளுந்த பருப்பு எடுத்துக்கணும். அதை வந்து நல்லா பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கலாம். கொஞ்சம் மிதமான தீயில் வச்சுட்டு பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ உளுந்து நல்லா பொன்னிறமாக வறுபட்டுருச்சு. அதை எடுத்து நம்ம ஒரு பாத்திரத்தில் மாற்றிடலாம். அதுக்கப்புறம் நம்ம எந்த கிண்ணத்தில் அளந்தோமோ, இப்போ ஒரு கிண்ணத்தில் நம்ம வந்து உளுத்தம் பருப்பு எடுத்தால் அதில் அரை பங்கு கடலைப்பருப்பு எடுத்துக்கோங்க. கடலைப்பருப்பு எடுத்து அதையும் நல்லா மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு வறுத்து எடுத்துக்கணும். கடலைப்பருப்பும் நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ வந்து அதையும் பிளேட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு இப்போ கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கோங்க. நல்லெண்ணெய் விட்டுக்கிறேன். நல்லெண்ணெய் விட்டுக்கலாம். உங்கள்கிட்ட இருக்க எண்ணெய் நல்லெண்ணெய் சேர்த்து நீங்கள் செய்கிறப்ப அது ரொம்ப நல்லாயிருக்கும். அதில் வந்து முதல்ல ஒரு கொஞ்சமாக ஒரு 3 பல் பூண்டு சேர்த்து வதக்கி எடுத்துக்கோங்க. பூண்டு வதங்கிருச்சு. இந்த பூண்டை வந்து எடுத்துட்டு நம்ம வறுத்து வச்சுருக்க பருப்புலேயே சேர்த்துருங்க. ரொம்பவும் பூண்டு வேண்டாம், இந்த அளவுக்கு போதும். அதை சேர்த்துட்டு அது கூட ஒரு 5 மிளகாய், கொஞ்சமாக காஞ்ச மிளகாய், அவங்கவுங்க காரத்துக்கு தேவைப்பட்ட மாதிரி எடுத்துக்கலாம். நான் வந்து கொஞ்சமாக தான் எடுத்திருக்கேன். ஒரு 5 மிளகாய் எடுத்திருக்கேன். குழந்தைங்களுக்கு காரம் சாப்பிட்றதுக்கு ஏற்ற மாதிரி எடுத்திருக்கேன். அதையும் நம்ம இந்த எண்ணெயிலே கொஞ்சமாக வறுத்து எடுத்துக்கோங்க. காஞ்ச மிளகா வறுபட்டுருச்சு. இப்போ அதை எடுத்துடலாம். அதை எடுத்துட்டு அது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கோங்க. சீரகத்தையும் கொஞ்சமாக எடுத்துருங்க. எடுத்துட்டு அதையும் நம்ம வந்து அந்த வறுத்து வச்ச பருப்புகளோடையே சேர்த்துடணும். சேர்த்துட்டு இதுக்கப்புறமா நாம் கருவேப்பிலையை சேர்த்து வறுத்துட்டு பொடி அரைக்கலாம். இது கூட கொஞ்சமாக புளி சேர்த்துக்கோங்க.
புளி கொஞ்சம் வதங்கிருச்சு. இதை இப்போ எடுத்துடலாம். எடுத்துட்டு இப்போ ஃபைனலாக நம்ம வந்து கருவேப்பிலையை சேர்த்து நம்ம வதக்கி எடுத்துக்கலாம். இப்போது கருவேப்பிலையை நம்ம போட்டு நம்ம வதக்கி எடுத்துக்கலாம். மிதமான சூட்லேயே வச்சுட்டு லைட்டாக அப்படி வதக்கி எடுத்துருங்க. கொஞ்சமாக அந்த ஈரப்பதம் போகிற அளவுக்கு நல்லா நல்லா மொறுமொறுன்னு ஆக்கணும். அந்த அளவுக்கு வதக்கி எடுத்துக்கலாம். இது நம்ம வந்து நிழல்லே உணர்த்தியும் நம்ம செய்யலாம். நல்லா உலர்த்திட்டு அதுக்கப்புறமா நம்ம அரைக்கலாம். இந்த மாதிரி பச்சையாக இருக்கிறச்ச நம்ம லைட்டாக இந்த மாதிரி எண்ணெயில் போட்டு நம்ம வறுத்து எடுக்கிறப்ப கொஞ்சம் ரொம்பவும் முறியாமல் நல்லா வந்து பொரிஞ்சி வந்துடும். அதனால தான் இந்த மாதிரி நல்லெண்ணெயில் விட்டு வதக்கி எடுத்துக்கோங்க. இது வீட்டு கருவேப்பிலைன்றதுனால நல்லா சாஃப்டாக இருக்குது. நல்லா இளம் கருவேப்பிலையாக எடுத்திருந்தேன். நல்லா சாஃப்டாக இருக்குது. நல்லா வறுபட்டுருச்சு பாருங்கள். இந்த சலசலப்பெல்லாம் இல்லை. இப்போது இந்த ஸ்டேஜில் நம்ம எடுத்துடலாம். இப்போ இது கூட கொஞ்சமாக உப்பு, அதையும் நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். அப்புறம் தேவைன்னா கூட நம்ம ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக வறுத்து எடுத்துப்போம். இதோட சேர்த்து ஆட் பண்ணிவிடுங்க. இப்போது இதில் கொட்டிடலாம். கொட்டிட்டு இது கூட சேர்த்துட்டு அப்புறம் இது கூட பெருங்காயத்தூள் சேர்த்து, கட்டி பெருங்காயம் வேணும்னாலும் சேர்த்துக்கலாம். அது சேர்க்குறச்ச கொஞ்சம் வறுத்து அதையும் சேர்த்துக்கலாம். இன்றைக்கி நான் தூள் பெருங்காயம் தான் சேர்க்க போகிறேன் பொடியாக. அதனால் நம்ம வந்து அரைக்கிறப்ப இது நல்லா ஆற வச்சுட்டு அரைக்கிறப்ப நம்ம சேர்த்து அரைச்சி எடுத்துடலாம். பாருங்கள், இதெல்லாம் நல்லா கம்ப்ளீட்டாக ஆற வச்சுட்டு அதுக்கப்புறம் அரைச்சி எடுத்துடலாம்.
கருவேப்பிலை பொடி செய்கிறதுக்கு தேவையான மசாலா பொருட்களை எல்லாம் நல்லா வறுத்து ஆற வச்சாச்சு. எல்லாம் கம்ப்ளீட்டாக நல்லா ஆறிடுச்சு. இப்போ வந்து நம்ம இதை வந்து ஒரு மிக்ஸி ஜாரில் சேர்த்து நல்லா கரகரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ எல்லாத்தையும் மிக்ஸி ஜாரில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு அரைச்சிட்டு வந்துடலாம்.
இதெல்லாம் மிக்ஸி ஜாரில் சேர்த்தாச்சு. இது கூட வந்து ஒரு நல்ல ஒரு ஸ்பூன் அளவுக்கு பெருங்காய பொடி சேர்த்துக்காங்க. பெருங்காய பொடி சேர்த்துட்டு உப்பெல்லாம் நம்ம ஏற்கனவே சேர்த்துட்ருக்கோம். அப்புறம் தேவைன்னா நம்ம போட்டுக்கலாம். இப்போ இதை சேர்த்துட்டு நல்லா மிக்ஸி ஜாரில் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். அவ்வளோதாங்க, சூப்பரான கருவேப்பிலை பொடி வீட்டிலே ரெடி ஆகிடுச்சு. இதோட வாசம் ரொம்ப சூப்பராக இருக்கும். இதோட டேஸ்ட்டும் ரொம்ப சூப்பராக இருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி கரகரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க.
வீட்டிலையே உடலுக்கு மிகவும் ஆரோக்கியமான கருவேப்பிலை பொடி செஞ்சாச்சு. இந்த கருவேப்பிலை பொடி செய்கிறதுக்கு நான் சொன்ன மெஷர்மெண்ட்டே போட்டு செஞ்சு பாருங்கள். இதில் வந்து இந்த பொடி வந்து ரொம்பவும் வாசமாக இருக்கும். உடலுக்கு ரொம்ப ஆரோக்கியமானது. முடி வளர்ச்சியிலேருந்து உடலுக்கு நிறைய ஆரோக்கியங்களை தரக்கூடியது இந்த கருவேப்பிலை. அதனால் நீங்கள் வீட்டில் எல்லாருமே இந்த கருவேப்பிலையை வச்சுட்டு இந்த பொடியை செஞ்சு பாருங்கள். இது சாதத்துக்கு கொஞ்சம் நல்லெண்ணெய் சேர்த்து சாதத்திலோடு சாப்பிடலாம். இட்லி, தோசை எல்லாத்துக்கும் சூப்பராக இருக்கும். இதை நீங்கள் வீட்டில் எல்லோரும் ட்ரை பண்ணி செஞ்சு பாருங்கள். இந்த கருவேப்பிலை பொடி, இந்த டிஷ் உங்களுக்கு பிடிச்சிருந்தால் நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.